ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் the positive vlog channel சார்பாக இன்றைய நாள் அனைவருக்கும் சிறப்பான நாட்களாக அமைய கடவுளிடம் வேண்டிக் கொள்கிறேன். இன்றைக்கி வந்து ஒரு முக்கியமான ஒரு பதிவு தான் இங்கே போட்டிருக்கேன். என்னென்னா, இன்றைய அமாவாசை திதியில் வந்து மாலை மகாலட்சுமி தாயார் வந்து இப்படி வழிபடும் போது உங்கள் வீட்டில் தரித்திரம் நீங்கி முன்னோர்களின் ஆசீர்வாதம் கிடைப்பதுடன் செல்வ செழிப்பு உயரவும் இந்த ஒரு தீபத்தை வந்து நீங்கள் உங்கள் வீட்டில் போடுங்க. சரியா? என்னென்னு இப்போ நான் உங்களுக்கு சொல்கிறேன். அமாவாசை என்றாலே முன்னோர்களுக்கு வந்து நம்ம தர்ப்பணம் செய்வோம், படையல் இடுவது, இதை எல்லாமே நாம் செய்வோம். இது என்னன்னா, இது நம் கர்ம வினைகளை நீக்கி நல்ல முறையில் வாழ முன்னோர்கள் ஆசீர்வாதம் வந்து நம்மளுக்கு பெற வழிவகை செய்யுது. இது அனைவருக்குமே தெரிந்த ஒன்று தான். ஆனால் இந்த அமாவாசை திதியில் வந்து லட்சுமி தாயாரை வணங்கும் போது நம்ம வீட்டில் தரித்திர நிலை மாறி லட்சுமி கடாட்சம் வந்து பெருகுங்க. இந்த வழிபாட்டை எப்படி செய்யணும்னு நான் இப்போ இந்த பதிவில் உங்களுக்கு நான் இப்போ சொல்கிறேன். சரியா? அதாவது இன்றைய மாசி மாத அமாவாசையானது இன்று மாலை 4 மணி முதல் நாளை மதியம் 1:30 மணி வரை இருக்குங்க. அதில் வந்து முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பது, படையல் இடுவது போன்ற காரியத்தை வந்து நாளை மதியத்திற்குள்ள, அதாவது 20/2/23 திங்கக்கிழமை நாளை அதுக்குள்ளேயே இதை பூரா நீங்கள் செஞ்சுருங்க. ஆனால் அதே நேரத்தில் அமாவாசையில் வந்து கண் திஷ்டிக்காக சுற்றி போடுவது, அமாவாசை பரிகாரங்கள் போன்றவற்றை இன்று மாலையே நீங்கள் இதை செஞ்சிடணும். சரியா? இதை வந்து நாளைய தினம் இதை வந்து நீங்கள் செய்யக்கூடாதுங்க. திஷ்டி ஏதாச்சும் உங்கள் குடும்பத்தில் ஏதாவது ஏற்பட்டிருந்தால் நீங்கள் சுற்றி போடுங்க, ரொம்ப விசேஷம். நீங்கள் சுற்றி போட்டு பாருங்கள் திஷ்டியை. ஒரு பூசணிக்காய் வாங்கிட்டு வந்து உடச்சி அப்படி கூட நீங்கள் அந்த திஷ்டி பண்ணி பாருங்கள், ரொம்ப ரொம்ப விசேஷங்க. இன்றைக்கி மாலை, இன்றைக்கி பொழுசாயத்துக்குள்ளேயே நீங்கள் இதை செஞ்சுருங்க. சரியா? ஆனால் இதையெல்லாம் செய்யும்போது அந்த நாளில் அமாவாசை திதி இருக்கும் நேரத்தில் தான் செய்ய வேண்டும். இது வந்து மிகவும் மிகவும் முக்கியங்க. இந்த வழிபாட்டை வச்சு மகாலட்சுமி தாயாருக்கே இன்னைக்கு மாலை, அதாவது இன்று மாலை 6 மணிக்கு மேல் 8 மணிக்குள்ளே செய்வது மிகவும் சிறப்புங்க. இந்த ஒரு வழிபாட்டை வந்து நீங்கள் பொழுசாய இன்னைக்கு, அதாவது 19/2/2023 இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை 6 மணிக்கு மேலே 8 மணிக்குள்ளே இந்த வழிபாட்டை வந்து நீங்கள் மகாலட்சுமி தாயாருக்கு செஞ்சுருங்க. என்னென்னா, இந்த வழிபாட்டை செய்வதற்கு வந்து நீங்கள் உங்கள் வீட்டு பூஜை அறை ரூமை இப்போ கூட நீங்கள் இந்த டைம் இருந்தீங்கன்னா சுத்தம் செஞ்சுருங்க. சுத்தம் பண்ணிவிட்டு மகாலட்சுமி படம் உங்கள் வீட்டில் இருக்கும் இல்லையா, அதுக்கு வந்து சந்தனம் குங்குமம் பொட்டு வச்சுட்டு வாசனை நிறைஞ்ச மலர்களால் நீங்கள் அலங்காரம் மகாலட்சுமி தாயாருக்கு செஞ்சுருங்க. அடுத்து இன்று மாலை 6 மணிக்கு மேல் மகாலட்சுமி தாயார் படத்துக்கு முன்பாக நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, ஒரு மண் அகல் விளக்கு எடுத்துக்கங்க. அது புதுசாக இருக்கணுங்க. யூஸ் பண்ணது மொதல் யூஸ் பண்ணதை வந்து இப்போ யூஸ் பண்ணக்கூடாது. மகாலட்சுமி ஒரு மண் அகல் விளக்கு நீங்கள் சின்னதானாலும் சரி, கொஞ்சம் உங்களுக்கு ஏதோ ஒரு பெருசானாலும் சரி, நீங்கள் வாங்கி வச்சுக்கோங்க. அதை வாங்கி மண் அகல் விளக்கில் பசுநெய் ஊற்றுருங்க, வேறு எதுவும் போட்டுறாதீங்க. பசுநெய் ஊற்றி பஞ்சு திரி போட்டு தீபம் ஏற்றி வச்சுருங்க. அந்த தீபத்துக்கு பக்கத்துலேயே நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, வெத்தலை, பாக்கு, பழம், தேங்காய் இதையெல்லாம் வச்சுருங்க பக்கத்துலேயே.
நீங்கள் அது கூடயே உங்கள் வீட்டில் ஏதாச்சும் ஒரு நைவேத்தியம் ஏதாச்சும் நீங்கள் செஞ்சுங்க. ஒரு சின்ன, அதாவது ஒரு வடையோ ஏதோ ஒரு ஏதாச்சும் ஒரு பொருள் செஞ்சு படையல் மாதிரி நீங்கள் சின்ன பொருளை செஞ்சு நீங்கள் வச்சுருங்க. தாயார் படத்துக்கு முன்பாக வச்சுருங்க. இதென்ன நீங்கள் செஞ்சுட்டு என்ன பண்ணுறீங்கன்னா, அப்படியே உங்கள் மகாலட்சுமி தாயார் படத்துக்கு முன்னாடி அம்மா உட்காருங்க. உட்காந்து நீங்கள் அந்த மந்திரத்தை வந்து நான் சொல்கிற மந்திரத்தை 108 முறை நீங்கள் வழிபாடு செய்யுங்க. என்னென்னா, ஓ மகாலட்சுமி தாயே நமக அப்படின்ற இந்த மந்திரத்தை வந்து, அதாவது ஓ மகாலட்சுமி தாயே நமக இந்த மந்திரத்தை வந்து நீங்கள் 108 முறை கூறி வழிபாடு செய்யுங்க. மகாலட்சுமி தாயாரோட வேறு லட்சுமி சோஸ்திரம் தெரிஞ்சால் உங்களுக்கு அதையும் படிப்பது மிகவும் சிறப்புங்க. பிறகு என்ன பண்ணுறீங்க, இதை என்ன சொல்லி முடிச்சுட்டு லட்சுமி தாயார் மகாலட்சுமி தாயாருக்கு தூபதி பாராதனை காமிச்சிட்டு உங்களுடைய குறைகளை அந்த மகாலட்சுமி தாயார்கிட்ட வேண்டுங்க. மனதார நீங்கள் வேண்டிக்கங்க. சரியா? இது ரொம்ப விசேஷங்க. அமாவாசை தோறும் சூரிய அஸ்தமனத்திற்கு பிறகு மகாலட்சுமி தாயாரை இப்படி வழிபடும் போது நம்ம வீட்டில் வந்து தரித்திர நிலை மாறிடுங்க. வீட்டில் வந்து லட்சுமி கடாட்சம் பெருகும். அதோட முன்னோர்களின் ஆசீர்வாதத்துடன் தாயாரின் அனுகிரகமும் நம்மளுக்கு கிடைக்கும். இது கூடயே நம்மளுக்கு நிம்மதி சந்தோஷம் என்றென்றுமே நிலைத்திருக்குங்க. சரியா? இன்றைய அமாவாசை தினத்தில் மாலை தாயாரை நம்ம இப்படி வணங்கும் போது, எளிமையான முறையில் நம்ம வழிபடும் போது நம்ம குடும்பத்தில் வந்து மகிழ்ச்சி, செல்வ மகிழ்ச்சியும் செல்வ செழிப்புடனும் தரித்திர நிலை மாறி தரித்திர நிலை இல்லாமல் வாழ வழி தேடி நம்ம கொள்ளலாங்க. சரியா? இந்த பதிவு வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்மனை வந்து ப்ரெஸ் பண்ணுங்கள். நற்பவி.